Hey guys, welcome to my channel. கனகாலமாக போச்சு ஹையஸ் கேடிஹெச் வாகனங்கள் என்னுடைய சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணி கனகாலம் வந்தாலான் இந்த ஹையஸ் வாகனம் விற்பனைக்காக நிற்கன்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கரெக்டான மாடல் என்னென்னு பார்த்தா Toyota Dolphin L H one one three. இதுதான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். ஓகே, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, எத்தனை ஆண்டு வந்தது, அப்புறம் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இதுக்கு இவங்க என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிடலாம் ஃபுல்லாகவே நாங்கள் பார்க்க போகிறோம். எங்கே நிற்கிதுன்னு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன். வீடியோ நீங்கள் கடைசி வரையும் பார்த்தா தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்கு இப்போ நான் போகலாம். புதிய வாகனங்கள் இறக்குமதி சம்மந்தமாக நியூஸ் தெரியணும்னு சொன்னால் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன். ஓகே, இது பார்த்திங்கன்னா தொடக்கத்தில் சொன்ன மாதிரி எல்ஹெச் ஒன் ஒன் த்ரீ இதுதான் இந்த ஹையஸுடைய கரெக்டான மாடல். இது லாங் மாடலாக ஷார்ட் மாடலான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். ஐம்பத்தி ஒன்பது டேஷ்ன்னு சொல்லுவாங்க. என்ன சொன்னால் வாகனம் அதிகமாக தெரிஞ்சவங்க ஐம்பத்தொம்பது டேஷ்ன்னு சொன்னாவே அவங்களோட இன்ஜின் டைப்லேருந்து உள்ளே இருக்கிற சீட்ஸ் வளம், சீட்ஸ் என்ன மாடல் இருக்குமென்னு சொல்லிடலாம் ஃபுல்லாகவே தெரியும். இந்த ஐம்பத்தொம்பது டேஷ்ன்னு சொன்னால் வாகனம் அதிகமாக பாவிச்சவங்களுக்கு மட்டும் அதை பற்றி தெரியும். ஓகே, இதோட இன்ஜின் என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ எல் இன்ஜின். அதுவும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஜின் வளம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக மேனுவல் கியர் வசதியான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இருக்கக்கூடிய ஒரு வாகனம். அதோட எத்தனாம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நைன்டீன் நைன்டி த்ரீ மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு நைன்டீன் நைன்டி சிக்ஸ் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. உங்களுக்கு பொடி அண்ட் பீலி எல்லாமே எந்த விதமான சேஞ்சும் இல்லாமல் அப்படியே நல்ல வளத்தோட விற்பனைக்கு நிற்கிது. இன்ஜினும் ரன்னிங் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. உள்ளே இருக்கிற வசதிகள் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, டுவல் ஏசி இதில் க்ளீனாக ஒர்க் பண்ணும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதோட அட்ஜஸ்டபிள் சீட் வசதி உள்ளே இருக்குது. அதோட நீங்கள் வேனை சுற்றி பார்க்கும்போது தெரியும் எந்த விதமான பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகளும் ஒன்றும் இல்லாமல் டேமேஜ்களும் இல்லாமல் வாகனம் விற்பனைக்காக நிற்கிது. அப்புறம் இந்த ஹையஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு புதிய டயர்கள் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் பவர் ஷட்டர்ஸ் வசதி இதில் இருக்குது. அதோட sound setups and alloy wheel வசதி எல்லாமே இதில் இருக்குது. நீங்கள் வேனை பார்க்கும்போது அதற்கான இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். வேனை சுற்றி பாருங்கள். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான இன்டீரியரில், ரூஃபில், அதில் டேஷ்போர்ட், ஸ்டேரிங்கில் எந்த விதமான ஸ்க்ராட்சுமே இல்லாமல் சீட்ஸ் வழியே சீட்டெல்லாம் கிழிஞ்சு சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டேமேஜ்களாக இருக்கும். அது ஃபோட்டோவில் தெரியாது. பட் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான டேமேஜும் ஸ்க்ராட்சும் இல்லாமல் நல்ல நீட் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, இது எங்கே விற்பனைக்கு நிற்குன்னு சொல்ல மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இடம் சொன்ன அப்புறம் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன். இலங்கையில் இது எங்கே விற்பனைக்கு நிற்குன்னு சொன்னால் அவிசாவெல, அவிசாவெலன்றதுல விற்பனைக்கு நிற்குது. அதுலேயும் அவிசாவெலில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹொஸ்காம என்று சொல்லக்கூடிய இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த ஹயஸுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் பார்த்த இந்த ஹயஸுக்கு இதை விற்பனை செய்கிற சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி நாலு லட்சம், சிக்ஸ்டி ஃபோர் லேக்ஸ் இந்த ஹயஸுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாக இப்படியான ஐம்பத்தொம்பது டேஷ் தான் தேடி கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் சில லட்சங்கள் குறைச்சி உங்களுக்கு அவங்க தருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அறுபத்தி நாலு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆகும்னு நான் என்னுடைய சேனலில் சொல்லியிருக்கேன். பட் புதிய வாகனம் இறக்கும்போது இந்த ஹயர்ஸ் எல்லாம் பிராண்ட் நியூ என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி இன்னும் கரெக்டான நியூஸ் சொல்லலை. சில சில மீடியாக்கள், அதாவது ஒரிஜினல் மீடியாக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க, அதுவே நெஞ்சுக்கு ஏக்கமாக இருக்குது இவ்வளோ ப்ரைஸான்னு சொல்லி. பட் தெரியலை, இப்போ வரையும் கன்ஃபார்மாக தெரியலை. பார்க்கலாம், வாகனம் வந்தால் அப்புறம் தான் எல்லாமே தெரியும்.